அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சம்மிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா பாடல் சத்திய அறிவிப்பு நான்காவது பாடல். என் சாமி எனது துரை என் உயிர் நாயகனார் இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமருகின்றார். பின்சாரும் இரண்டரை நாழிக்குள்ளே எனது பேர் உடம்பில் கலந்து உள்ளத்தே பிரியாமல் இருப்பார். தன்சாதி உடைய பெருந்தவத்தால் நான் தான் சாற்றுகிறேன் அறிந்துதான் சத்தியம் சத்தியமே. மின்சாரும் இடைமடவாய் என் மொழி நின் தனக்கே வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்தபோதே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான சத்திய அறிவிப்பு, சத்திய வார்த்தை என்கிற திருவருட்பாவில் வரக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். பேரன்பை அனுபவ பேறு பெறுவதற்காக இந்த மனித பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. முதல் இரண்டரை நாழிகையில் சுத்த சத் விசாரத்தின் மூலமாக இந்த பேரின்ப பேற்றை அவ்வப்போது உணர்ந்து வந்தேன். அடுத்த இரண்டரை நாழிகையில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என் சுத்த உடம்பிலே கலந்து என்னுடன் எப்போதும் பிரியாமல் இருப்பார் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். இறைவனை பற்றியும் இறைவனால் இயக்கப்படுகிற நமது உயிரை, அதாவது ஆன்மாவை பற்றியும் சத்விசாரம் செய்து அறிவது ஓர் அனுபவ முறையாகும். இந்த சத்விசார அனுபவ முறை நம் பொறி புலன்களாலும் அனுபவிக்கக்கூடிய புனிதமான இனிய அனுபவ முறைதான். இதற்கு முதலில் நமது பொறி புலன்களை தூய்மைப்படுத்தி அதை உயர்த்த வேண்டும். இவ்வாறு தூய்மைப்படுத்தப்பட்ட உடம்புதான் வள்ளலாருடைய பேருரம் உடம்பு என்கிறார்கள். இறைவன் பெரும் கற்பனை பொருள் அல்ல.
அருள் ஞானத்தோடு ஒவ்வொருவரும் அவர்கள் உள்ளே உண்மையாக செய்கிற சத்விசாரத்தின் மூலமாக அடையக்கூடிய சத்திய பொருள். சத்திய பொருளின் அருள் ஒளியை தன் உள்கொண்டு இருப்பவன் மனிதன். அதனால்தான் மனித வடிவத்தை சத்திய பொருளான இறைவனின் வடிவம் என்று சொல்வார்கள். மனித வடிவமே நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து பஞ்சாட்சர மந்திரத்தில் ஆனதுதான். நமச்சிவாயா என்று ஐந்தெழுத்து மந்திரம் பஞ்சபூதங்களையும் குறிப்பதாகும். நா நிலத்தை குறிக்கும், இது மனிதனின் பாதங்கள். மா நீரை குறிக்கும், இது மனிதனுடைய வயிற்று பகுதி. சி நெருப்பை குறிக்கும், இது மனிதனின் இதய பகுதி. வா காற்றை குறிக்கும், இது மனிதனின் தொண்டை பகுதி. யா ஆகாயத்தை குறிக்கும், இது மனிதனின் தலைப்பகுதி. நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர மந்திரத்தில் அதன் முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சேர்த்தால் நய என்ற சொல் வரும். நய என்பதில் உள்ள நாவையும் யாவையும் இந்து கூட்டல் ஆ நா, ஈ கூட்டல் ஆ யா என்று பிரியும். இவ்வாறு பிரிக்கப்பட்ட எழுத்துக்களில் உள்ள இரண்டு ஆ கரங்களையும் ஒன்றாக சேர்த்தால் ஆ கூட்டல் ஆ ஆ ஆகும். இந்த ஆ என்ற எழுத்தை நா என்ற எழுத்தோடு சேர்க்கும்போது நா கூட்டல் ஆ நா என்று நீண்டுவிடும். இந்த நா என்ற எழுத்துடன் எஞ்சியிருக்கும் இ என்ற எழுத்தை சேர்த்தால் நாய் என்று ஆகிவிடும். நமச்சிவாயா என்ற புனிதமான ஐந்தெழுத்த மந்திர வடிவமாக விளங்க வேண்டியவன் மனிதன். ஆனால் அவன் பஞ்சாட்சர மந்திர தலைவனான இறைவன் தன்னுள் இருப்பதை உணராமல் ஆணவம் உள்ளவனாக இருக்கிறான். இதனால் தெய்வீக உணர்வோடு மா மனிதனாக விளங்க வேண்டிய மனிதன் நாய் போன்ற விலங்கு நிலையிலே இருக்கிறான். நாய் என்ற விலங்கு நிலையிலே இருக்கும் மனிதனின் தலையில் உள்ள சிற்றம்பலத்திலே இறைவன் நாயகனாக ஜோதி சுடராக வீற்றிருக்கிறார். இந்த நாயகன்தான் பர ஆன்மா. இந்த பரமான்மாவாகிய நாயகனை அறிந்து அடைந்து அவனோடு கூடி விளங்குகின்ற உயிர்தான் நாயகி. இந்த நாயகி தான் ஜீவான்மா. இந்த பாடல் வள்ளலாரினுடைய இறை அனுபவத்தை அகப்பொருள் விளக்குகிறது. அகப்பொருள் தலைவன் தலைவி இருவரையும் பற்றியது. அகப்பொருள் அனுபவத்தை பேசுவதற்கு கேட்பதற்கு 5 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் தலைவன், தலைவி, நற்றாய், செவிலித்தாய், தோழி என்ற 5 பேர்கள். தலைவன் பரமான்மா, தலைவி ஜீவான்மா, தலைவியை பெற்ற நற்றாய் திருவருள், தலைவியை வளர்க்கும் செவிலித்தாய் உடம்பு, தலைவியின் தோழி மனம். தலைவி தலைவனை கண்டு இணைய வேண்டும். தலைவி தலைவனை கண்டு அவனோடு ஒன்றி இணைவதற்கு திரு அருள், உடம்பு, மனம் ஆகிய மூன்றையும் துணையும் உதவியும் மனிதனுக்கு வேண்டும். இவைகளின் துணையாலும் உதவியாலும் தலைவி தலைவனை அடைய முடியும். இதன் மூலமாக மனிதன் பேரின்ப வாழ்வை அடைகிறான். தான் பெற்ற பேரின்ப பெருவாழ்வை அகத்துறை இறை அனுபவத்தை வள்ளலார் இந்த பாடலில் விளக்குகிறார். பர ஆன்மாதான் எங்கும் பரவியிருக்கும் இறைவன். அதனால் அவனுக்கு பரஞ்சோதி என்று பெயர். எங்கும் நிறைந்திருக்கும் பரஞ்சோதியின் ஒரு அணு ஜோதியை சுற்றி உருவானதுதான் மனிதனின் உடல். மனிதனின் உடலில் ஆன்ம அணு ஜோதியான பரஞ்சோதி அவன் தலைப்பகுதியிலே இருக்கும் சிற்றம்பலத்திலே வீற்றிருக்கிறார். மனிதனின் உடல் மூன்று நிலை ஒன்றினும் ஒன்றாக அமைந்திருக்கிறது. நம்ம கண்ணால் காணும் உடல் தூல உடல், இது காரிய உடல். அதனுள்ளே இருப்பது சூக்கும உடல், அதாவது காரண காரிய உடல். தூல உடலுக்கும் சூக்கும உடலுக்கும் காரணமாக அவைகளை இயக்குவதற்கு காரணமாக அவைகளுக்கு உள்ளே அமைந்திருப்பதுதான் காரண உடல். இந்த உடல் அமைப்பை புரிந்து கொள்ளாமல் ஆன்மாவை காரண உடல் என்று சொல்லுகிறார்கள். இது தவறாகும். காரண உடலையும் காரண காரிய உடலையும் காரிய உடலையும் இயக்குகின்ற அருள் சக்தி தான் ஆன்மா. இதற்குத்தான் ஜீவ ஆன்மா என்று பெயர். ஜீவ ஆன்மாவும் பர ஆன்மாவும் ஒன்றினில் ஒன்றாக இருக்கிறது. இதற்குத்தான் கடவுள் ஆன்மா என்று பெயர். இந்த கடவுள் ஆன்ம உண்மையை புரிந்து கொள்வது சுலபமல்ல. இதற்கு அருள் அனுபவம் வேண்டும். அருள் அனுபவம் பெறுவதற்கு பெரும் தவ வாழ்க்கையை மனிதன் மேற்கொள்ள வேண்டும். பெரும் தவ வாழ்க்கையை மனிதன் மேற்கொள்வதற்கு முன் அவன் முதலில் தன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பரஞ்சோதியின் ஒரு அணு ஜோதியை கொண்டுதான் தாய் வயிற்றிலே கரு உருவாகிறது. அந்த அருள் அணுஜோதியை சுற்றி மனிதனின் உடம்பு உருவாகி வளர்கிறது. அருள் அனுபவத்தில் பரிபூரணத்தை பெறுவதற்காக பல பிறவிகளை கடந்து இந்த மனித பிறவி மனிதன் அடைந்திருக்கிறார். பல்வேறு உயிரினங்களிலே இருந்து இந்த மனித பிறவியை பெறுவதற்கு அவன் பிறவிதோறும் தொடர்ந்து செய்து வந்த முயற்சி தான் பெரும் தவமாகும். இதை சாதாரண தவமாக நினைக்கக்கூடாது. தீயின் மத்தியிலே நின்று செய்யும் அரும் தவமாக நினைக்க வேண்டும். இதைத்தான் தீயிடை நின்றிடும் சிவகோலம் என்றார்கள். மனிதன் தலைக்குள்ளே மத்திய பகுதியில் ஜோதி சுடராக இறைவன் இருந்து அவனை இயக்கி வருகிறார். அதனால்தான் அவனால் இத்தகைய பெரும் தவத்தில் ஈடுபட முடிகிறது. இதைத்தான் வள்ளல் பெருமான் தன் சாதி உடைய பெரும் தவம் என்கிறார். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இருக்கும் பிரிக்க முடியாத உறவை இப்படி சொல்லுகிறார் வள்ளலார். 30/1/1874 அன்று பரிபூரண அருளை பெற்று விடுகிறார். இன்று நான் என் சிர நடுவிலே இருக்கும் அருள் அணு ஜோதி, அதாவது ஆன்ம வடிவம் என் சாமி எனது துரை என் உயிர் நாயகனார் இருப்பிடமாக இருக்க கண்டேன் என்கிறார். நான் இருந்த இடத்திலே இறைவன் வந்திருக்கிறார். இப்போது இறைவன் மட்டும்தான் அங்கே இருக்கிறார். இறைவன் மட்டுமே இல்லை, இறைவனும் இருக்கிறார். இறைவன் அங்கே இருக்கிறார் என்பதை உணரும் தானும் இருக்கிறேன். அப்படியானால் அங்கு இறைவனும் நானும் இரண்டு பேர் இருக்கிறோமே, இரண்டும் நபராக தனித்தனியாக இல்லை. உண்மையில் என் சிர நடுவிலே இருந்தது ஒன்றுதான், அதுதான் அருள் ஜோதி, மெய்ப்பொருள், இறைவன். நான் அருள் அனுபவம் பெறாத நிலையில் அந்த அருள் ஜோதி நான் என்கிற வெறும் ஆன்மாவாக இருந்தது. இப்போது நான் பரிபூரண அருள் அனுபவத்தை பெற்றிருக்கிறேன். அதனால் இறைவனும் அவரை உணருகின்ற உயிராக நானும் தனித்தனியாக இரண்டு பொருள்கள் அல்ல என்பதை உணர்கிறேன். என்னுள்ளே நானும் எனக்கு உணர்த்துகின்ற இறைவனும் இருக்கிறார். இப்போது நானும் இறைவனும் ஒன்றுதான் என்று உணர்கிறேன் என்கிறார் திரு அருள் பிரகாச வள்ளலார். மனிதனின் சிறநடுவிலே இருக்கும் அருட்ஜோதிதான் மெய். இந்த மெய்நிலையை சுத்த சத் விசாரத்தால் தான் மனிதன் தெரிந்து கொள்ள முடியும். சுத்த சத் விசாரம் செய்கின்ற மனம்தான் வள்ளலார் இந்த பாடலில் தோழியாக கொண்டிருக்கிறார். பரஞ்சோதியின் ஒரு அணுஜோதியாக மெய்யின் இருப்பிடம்தான் காரண உடல். இந்த காரண உடலிலே இருக்கும் மெய்யை விரிந்து காரண காரிய உடலாகி சூக்கும உடலிலும் காரிய உடலாகிய தூல உடலிலும் பரவுகிறது. இவ்வாறு அருட்பெரும் ஜோதி மெய் காரண உடலில் இருந்து சூக்கும தூல உடல்களில் பிரிந்து பரவி நிலை கொள்ளும் போதுதான் மெய் பரிபூரணமாகிறது. தூல உடலாகிய மனிதனின் புற உடல் அருட்பெரும் ஜோதியாக மெய்யின் மேல் அதை சுற்றி சூழ்ந்திருப்பதுதான் மனிதனினுடைய தூல உடலும் அருட்பெரும் ஜோதியாகிய மெய்யின் ஒரு பாகம்தான். அதனால்தான் இந்த தூல உடலையும் மெய் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மனிதனின் தூல உடல் மட்டும் மெய் என்று சொல்லுவது தவறு. மனிதனின் உடல் அவன் காரண உடலிலே இருக்கும் அருட்பெரும் ஜோதியாக மெய்யின் ஒரு பகுதி என்பதை மறந்துவிடக்கூடாது. பரிபூரணமான அருள் அனுபவத்தை மனிதன் பெறும்போது அருட்பெரும் ஜோதியாகிய மெய்யின் ஒரு பகுதியாக இருந்து தூல உடம்பான மெய் உண்மையிலே மெய்யாகிறது. அழியாது இருக்கும் நித்திய தன்மையை பெறுகிறது. இது பேரின்ப பெருவாழ்வை பெறுகிறது. மரணமில்லா பெருவாழ்வை பெற்று என்றும் மெய்யாக நிலைத்து விடுகிறது. இறைவனை மறைக்கக்கூடிய பொருள் ஏதுமில்லை. யாராலும் எதனாலும் மறைக்க முடியாத இறைவன் நிலைக்கு மனித நிலைக்கும் இடையிலே இருந்து இறைவனை மறைப்பது என்ன?
இறைவன் எங்கும் நிறைந்திருக்கின்ற பொருள். அது எதனாலும் யாராலும் மறக்க முடியாத பொருள். எங்கும் நிறைந்திருக்கும் பொருளான இறைவனை எதனாலும் யாராலும் மறைக்க முடியாது. இறைவனை காண முடியாமல் மனிதன் ஏன் தவிக்கிறான்? இறைவனை காண்பதற்கு அவன் தன் உடலின் மூன்று நிலையை பற்றி தெரிந்து கொள்ளாததால் தான் தவிக்கிறான். தான் உடலமைப்பின் மூன்று நிலைகளையும் உணர்ந்து கொண்டு முதல் இரண்டு நிலைகளை அவன் கடந்தாக வேண்டும். இந்த சூக்குமம் தெரியாமல் தான் அவன் திண்டாடுகிறான். கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்றால் அவர் மனிதனிடத்திலும் இருக்கத்தான் செய்கிறார். இறைவன் அவனுடைய சிர நடுவிலே அருட்பெரும் ஜோதி ஆன்ம கடவுளாக இருக்கிறார். அவனை இயக்குகின்ற காரண ஆன்மாவாக இருக்கிறார். இந்த காரண ஆன்மா நிலையிலே இருக்கும் இறைவனை மனிதன் அடைவதற்கு முன்னால் அவன் தன் தூல உடல்நிலையும் சூக்கும உடல்நிலையும் கடந்தாக வேண்டும். இந்த இரண்டு நிலையும் கடப்பதற்கு அவன் சுத்த சத்விசாரம் செய்ய வேண்டும். அவன் சிர நடுவிலே அருட்ஜோதியாக இருக்கும் இறைவனை அறிவதற்கு உயிர் குலத்தை அன்போடு நேசித்து கருணையோடு அவற்றுக்கு பணியாற்ற வேண்டும். இதன் மூலமாகத்தான் மனிதன் தன்னுடைய தூல சூக்கும உடல்நிலைகளை கடக்க முடியும். உயிர்களுக்கு கருணையோடு ஆற்றும் ஒப்பற்ற பணியிலே மூலமாக இவ்விரு உடல் நிலைகளையும் கடந்து மூன்றாவதாகிய காரண ஆன்ம உடல் நிலையிலே வந்து இறைவன் பகுதியிலே நிற்க வேண்டும். அப்போதுதான் காரண உடல் நிலையிலே இறைவன் பகுதியிலே இருக்கும் அருள் ஒளி அவனோடு சேர்கிறது. அறியாமை இருள் அவனிடமிருந்து அகலுகிறது. அவன் இறைவனோடு இதுவரையில் கூடாமல் கூடியிருந்த நிலை மாறி உண்மையாக கூடிவிடுகிறான். இறைவனும் தானும் கூடியிருக்கும் உண்மையை தெரிந்து கொள்கிறான். அந்த கூடலின் பேரின்பத்தை அனுபவிக்கிறான். இதைத்தான் வள்ளல் பெருமான் மின்சாரும் இடை என்கிறார். உயிர்குலத்தை அன்போடு நேசித்து கருணையோடு அவற்றுக்கு பணியாற்றும் போது மனமானது இருளில் மின்னல் போல அவ்வப்போது இறைவனை உணர்கிறது. உணர்ந்தாலும் அடுத்த கணமே மின்னல் போல அது மறைந்து போய் கொண்டிருக்கிறது. இவ்வாறு இருள் மின்னல் போல அவ்வப்போது இறைவனை கண்டு மறைந்து கொண்டிருந்த மனிதனின் நிலையைத்தான் வள்ளலார் முன் இரண்டரை நாழி நிலை என்று கூறுகிறார். மனிதனுடைய நிலைகள் மூன்று: தூல நிலை, சூக்கும நிலை, காரண நிலை என்பதாகும். இவைகளை காரிய உடம்பு, காரிய கரண உடம்பு, காரண உடம்பு என்று சொல்வார்கள். காரிய உடம்பு மனித உடலை குறிக்கும். காரிய காரண உடம்பு அவன் மனதை குறிக்கும். காரண உடம்பு இறைவனிலிருந்து அவனே இயக்குகின்ற சிர நடுவை குறிக்கும். இதைத்தான் சிற்றம்பலம் என்கிறார்கள். இந்த சிற்றம்பலத்திலே இரு பகுதிகள் இருக்கின்றது. ஒன்று இறைவன் பகுதி, மற்றொன்று மனிதனுடைய பகுதி. மனிதனுடைய காரிய உடம்பு முதல் நிலை, காரிய காரண உடம்பு இரண்டாவது நிலை, காரண உடம்பு அதாவது நாண உடம்பு மூன்றாவது நிலை. காரணமான உடம்பை நாண உடம்பான சிற்றம்பலத்திலே இறைவனுடைய பகுதி நிலை, மனிதனுடைய பகுதி நிலை அதாவது அறநிலை, இதை மூன்றையும் சேர்த்தால் இரண்டரை நிலை. இதுதான் மனிதனுடைய உடலின் இரண்டரை நிலைகள். இறைவனை பரிபூரணமாக உணராமல் அவ்வப்போது இருளிலே மின்னல் போல இறைவனை கண்டு கண்டு வந்த மனிதனுடைய நிலையைத்தான் வள்ளலார் முன் இரண்டரை நிலை என்கிறார். இந்த முன் இரண்டரை நிலையிலே நிலைத்து நின்று அருள் உணர்வோடு கருணை இதயத்தோடு உயிர் பிணி செய்து வரும்போது மனிதனுடைய சிற்றம்பலத்திலே இருக்கும் இறைவன் பகுதி நிலையில் இருந்து அருள்நிலை மனிதனை இரண்டரை நிலையிலே கலக்கும். அந்த இரண்டரை நிலை பெறும் உடல்கள் அருளாற்றல் சுத்தப்பட்டு பேரருளாகிவிடும். அவன் பேரின்பத்தை அனுபவிக்க தொடங்கி விடுகிறான். முன்பிருந்து அவனது உடல் அருள் ஆற்றலால் சுத்தப்படாத ஆணவமுள்ள இரண்டரை நிலையாக இருந்தது. இப்போது அவன் உடல் அருள் ஒளி பெற்று அதன் அருளாற்றல் பொருந்திய சுத்த இரண்டரை நிலையாகிறது. முன் சிர நடு சிற்றம்பலத்தில் இருந்த மனிதனுடைய காரண உடல் இப்போது சுத்தப்பட்டு நாண உடலாகிறது. இந்த நாண உடலை சுற்றியிருந்த காரண காரிய உடல் அதாவது சூக்கும உடல் சுத்தப்பட்டு பிரணவ உடலாகி விடுகிறது. காரண உடலையும் காரண காரிய உடலையும் சூழ்ந்திருந்த காரிய உடல் அதாவது தூல உடல் இப்போது சுத்த உடலாகிறது. இதைத்தான் வள்ளலார் பின்சார் இரண்டரை நாழிகையில் எனது பேருடம்பில் கலந்து உள்ளத்தில் பிரியாமல் இருப்பார் என்கிறார். மனித உடல் இந்த உலகம் எதன் மூலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது? இந்த ஐந்து சக்திகளின் மூலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவை பொருள் சக்தி, செயல் சக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருள் சக்தி என்பன. இந்த ஐந்து சக்திகளும் உடையது கடவுள் சக்தி. ஐந்து சக்திகள் என்ற தொடரிலே இருக்கும் ஐயே என்ற எழுத்துக்கு தலைவன் என்று பொருள். தம்முடைய ஐந்து சக்திகளால் உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் இயக்கிக் கொண்டிருப்பதால் இறைவன் ஐந்தாவதாக இருக்கிறார். இந்த ஐந்து சக்திகளின் பொருள் சக்தியும் செயல் சக்தியும் உயிருக்கு தூல உடலாகவும் சூக்கும உடலாகவும் விளங்குகின்றன. ஞான சக்தியில் மனிதனின் சிர நடுவிலே இருக்கும் அருள் சுடரான ஆன்ம கடவுளை உயிர் அறிந்து கொள்கிறது. இந்த நிலையில் அவனுக்கு அருள் ஞானம் ஏற்படுகிறது. இதனால் அவனிடம் இருந்த அறியாமை இருள் விலகுகிறது. அவன் இறை இன்பத்தை பேரின்பத்தை அனுபவிக்க ஆரம்பிக்கிறான். இது மனிதனுடைய முன் இரண்டரை நிலையில் முடிவிலே நடப்பது. இப்போது அவன் காரண உடலையும் சூக்கும உடலையும் அருளின் ஆற்றலால் ஞான பிரணவ உடலாக மாறுகிறான். அருள் சக்தியால் அவன் தூல உடலையும் சுத்த உடலாக மாறுகிறது. மனிதனின் முத்தேக சித்தியும் பெற்று விடுகிறான். பேரின்பத்தை பரிபூரணமாக அனுபவிக்கிறான். இறை அனுபவம் அவனுக்கு பூரணமாக ஏற்படுகிறது. முத்தேக சித்தி பெற்ற மனிதனும் கடவுளும் சுத்த ஐந்து நிலைகளை பூரணமாய் கொண்டு பேதமில்லாமல் இருக்கிறான். இவ்வாறு தான் பெற்ற அருட்பெரும் ஜோதி அனுபவத்தை, பேர் அனுபவத்தை இந்த பாடலிலே வள்ளல் பெருமான் விளக்குகிறார். இறைவன் ஆணைப்படி தன் பேரின்ப அனுபவத்தை வள்ளலார் முன்கூட்டியே மக்களுக்கு வெளியிட்டு இருக்கிறார். மனித குலத்திலே யாரும் பெறாத முத்தேக சித்தியும் சித்தி வளாக திருமாளிகையில் வள்ளலார் முதல் முதலாய் பெறுகிறார். மரணமில்லா பெருவாழ்வை அடைகிறார். மரணமில்லா பெருவாழ்வை பெற்ற வள்ளல் பெருமான் உயிர் குலத்தை அதன் பக்குவத்திற்கு ஏற்ப உயர்த்தி கொண்டு வரும் பெரும் பணியை இப்போது செய்து கொண்டு இருக்கிறார் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடலைத்தான் அந்த சத்திய அறிவிப்பு இறுதி பாடலாக, நான்காவது பாடலாக வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய பாடல். அந்த பாடலில் அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மையை உணர்ந்து உண்மையான நிலையிலே இருந்து அவர் சொல்லக்கூடிய பாடல். அதாவது பாடுறார், என் சாமி எனது துரை என் உயிர் நாயகனார் இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமருகின்றார். பின்சார் இரண்டரை நாடிக்குள்ளே எனது பேர் உடம்பிலே கரைந்து உள்ளத்தில் பிரியாமல் இருப்பார். தன் சாதி உடைய பெருந்தவத்தால் நான் தான் சாற்றுகிறேன் அறிந்துதான் சத்தியம் சத்தியமே. மின்சார் இடை மடவாய் என் மொழி நின் தனக்கே வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்த போதே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான சத்திய அறிவிப்பு நான்காவது பாடல் இறுதி பாடலை நாம் உணர்ந்து கொள்ளணும். மேலும் வள்ளல் பெருமான் சொல்வது போல, தேனென இனிக்கும் திரு அருள் கடலே தெல்லிய அமுதமே சிவமே வானென நிற்கும் தெய்வமே முல்லை வாயில் வாழ் மாசிலாமணியே ஊனென நின்ற உணவிலான் எனினும் உன் திரு கோயில் வந்தடைந்தால் ஏனென கேளா இருந்தேன ஐயா இது நின் திருவருள் இயல்போ என்று வள்ளல் பெருமான் ஏக இறைவனை பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடலை யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிறைவான வாழ்க்கையும் கிடைக்கும் என்பது சத்தியம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேனும் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.